அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக மட்டும்தாங்க. அட ஆச்சரியமாக இருக்கே, நமக்கும் நல்ல காலம் பிறக்குமா, ஆனி மாதம் நன்றாக இருக்குமா அப்படிங்கிறதை தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் முக்கியமாக 3 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும், என்னென்ன செய்யணும், எந்த கோவில் எந்த கடவுளை வணங்க வேண்டும், எது உங்கள் ராசியான நம்பர், எந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு, எந்த நாள் ரொம்ப பாசிட்டிவ், இந்த தகவல்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். துலாம் ராசினியர்கள் சுற்றி உள்ளவர்களால் அதிகமாக காயப்பட்டு ஏமாற்றப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. அதுலேருந்து விடுபட இது ஒரு அருமையான காலகட்டம். உங்களோட பேச்சு, செயல், சிந்தனை அனைத்தும் வெற்றியையும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக 100% கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் மற்றும் சுவாதி நட்சத்திரம் சித்திரை 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். மனசுல தெளிவும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உடையவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். ஆனி மாதம் அதிர்ஷ்டத்திற்கான மாதம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, 3 கிரகங்கள் அஷ்டமத்தில் இருக்கின்றன. வைகாசி மாசத்துல பல இன்னல்கள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்களை கண்கூடாவே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நிகழ்காலத்தில் யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் நமக்கு உண்மையாக அனுசரணையாக இருக்காங்க, யாரை நம்பி நாம் செயல்படலாம்ங்கிறத தெளிவாக கண்கூட கண்ணு முன்னாடி காட்டியிருக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை, இந்த அளவுக்கு ஒரு மன வருத்தத்தை உங்கள் வாழ்நாளில் நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. காரணம் என்னன்னா, இந்த வைகாசி உங்களை ரொம்ப வேதனைப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, துயரப்படுத்தியிருக்கும். இந்த ஆனி மாதம் சந்தோஷத்தை கொடுக்கும். காரணம், இந்த 2 கிரகங்களும் பெயர்ச்சியாகி உங்களுடைய மிதுனஸ்தானம், அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு செல்கின்றது. ஒருவருடைய பாக்கியஸ்தானத்தில் கிரகங்கள் செல்லும் போது பல நன்மைகள் ஏற்படும். 8ல் இருந்த சூரியனால மேலதிகாரியுடன் சண்டை, மன உடைச்சல், வீண் வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ப்ரெஷர் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததில்லை. இனிமே அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அலுவலகத்திலும் சரி, மற்ற இடங்களிலும் சரி, நீங்கள் ரொம்ப சுதாரித்து ரொம்ப மெல்லமாக போகலாம். எந்த விதமான தேவையில்லாத கஷ்டங்கள், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக 100% ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரியும். உணர்ந்து செய்தால் வெற்றி உண்டு. புத்திசாலித்தனம் அதிகமாக தென்படக்கூடிய நாள். அனுபவம் ஒரு பாடம்னு சொல்லுவாங்கள்ல, இந்த அனுபவம் உங்களை காப்பாற்றும்.
முக்கியமாக சூரியன் புதன் இரண்டு கிரகங்களும் சுக்கிரனுடன் இணைந்து மாதத்தின் துவக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் எடுத்த செயலை முடிச்சிடலாம். ஒரு வீடு கட்டணும்னா வீடு கட்டிடலாம். அதே மாதிரி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா கல்யாணம் பண்ணிடலாம். சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆயத்தமாவதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளவும் இந்த மாதத்தை உபயோகப்படுத்தி கொள்ளலாம். முக்கியமாக உங்களுக்கு நிறைய கடன் இருக்குது. அந்த கடன்லேருந்து எப்படி மீள்றது, கடன் நம்ம கழுத்தை நெரிச்சிருமா, கடன் நம்மளை காயப்படுத்திடுமா, கடன் நம்மளை காப்பாற்றுமான்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் உங்களை நல்லபடியாக மாற்றும்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமாக கடனால் உங்களுக்கு எந்த விதமான மன உளைச்சலும் ஏற்படாத வண்ணம் அதில் விடுபடுவதற்கான முடிச்சுகள் கரெக்டாக தெரியும். இதை செஞ்சால் கரெக்டு, இதை செஞ்சாதான் பெஸ்ட்டு, இதை செஞ்சாதான் ரைட்டுங்கிறது கிளியராக தெரியும்னு சொல்லலாம். உங்களுடைய நிம்மதி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். பேச்சில் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். எது செய்தாலும் அதில் வெற்றிங்கிற தாரக மந்திரம் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய செயலில் ஒரு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் உருவாகும். தந்தை வழி ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான அரிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சதை விட நீங்கள் அடையறதுக்கான ஒரு திறவுகோல், ஒரு வாய்ப்புங்கிறது 100% உண்டுங்க. உங்களுடைய பேச்சும் செயலும் சிந்தனையும் வெற்றிக்கான முழு முதற் செயல்கள் அனைத்தையும் செய்யும். அதுவும் சுக்கிரன் கேட்கவே வேண்டாம். ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ், ஒரு பம்பர் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். லாட்ரி சீட்டு அதிர்ஷ்டம் யோகம், புதையல் யோகம் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே வலது கை அரிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஆனி மாதம் ஏற்பட போகிறது. நீங்கள் ரொம்ப நாளாக பணம் கொடுத்து வருமா வருமா ஏமாந்துட்டோமா, நம்ம மனசு அவ்வளோதானான்னு ஒரு விதத்தில் வெக்ஸாகி நிற்கிறீங்களே, அந்த பணம் சேஃபாக செக்யூராக உங்கள் கையில் வந்து நின்னா எப்படி இருக்கும், அப்படி வந்து நிற்குங்க. துலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி 7வது ராசி. திருமணமாகாமல் கஷ்டப்படக்கூடிய ராசி, திருமணத்தில் அதிகமாக கஷ்டப்படக்கூடிய ராசி. திருமணம் என்கின்ற ஒரு சொல் கடமைக்கு பண்ணோமா, சுற்றி உள்ளவங்களுக்கு பண்ணோமா, சந்தோஷம் இல்லாமல் பண்ணோமாங்கிற ஒரு வருத்தம் இருக்குங்க. ஆனால் இந்த மாதம் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஒவ்வொருவருக்கும் குருபலம் இல்லைனாலும் திருமணத்திற்கான யோகம் ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது 100% ஏற்படுங்க. கல்லூரியில் விரும்பிய படிப்பு, விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய ஒரு பாடப்பிரிவு கூட கிடைக்குங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை, ஒரு ரோடு போடணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கோடு போடணும்னு நினைக்கிறீங்க, அந்த கோடு போடுறதுக்கான அமைப்பே இல்லைன்னா கட்டாயமாக கோடு போடுவீங்க. உங்களுடைய சாதனை அவ்வளோ ஒரு சாதனையாக இருக்கும். வேலை கிடைக்கல, வேலையில் ஒரு திருப்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களே, அந்த வேலை நல்ல வேலையாகவும் நல்ல பணத்தோடையும் நல்ல தன்னம்பிக்கையோடு கிடைச்சா எப்படி இருக்கும்? அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக கிடைக்கும். வேலையில் சுகம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், பணவரவு உண்டாகும், நிம்மதி உண்டாகும், ஒரு பிடிப்பு உண்டாகும். அதே நேரத்தில் பர்மனண்ட்டாக உத்தியோகம் பணி நிரந்தரம் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அரசாங்க துறையில் நீங்கள் எந்த துறையாக வைத்து கொள்ளுங்களேன், காவல்துறையோ அரசியலோ இல்லை கலைத்துறையோ சினிமா துறையோ ஏனைய எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் அந்த துறையில் சாதிப்பதற்கும் உங்களுடைய சாதனைகளை பிரதிபலிப்பதற்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டத்தை தாண்டி உங்களுடைய முன்னேற்றத்திற்கான காலகட்டமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. உங்களுடைய செயல் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றிங்கிற ஒரு குறிக்கோளை அடைவது முடியும். நீங்கள் பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு போராட்டமாக இருக்குது, சவாலாக இருக்குன்னா அந்த பொருளாதாரம் வெற்றியை கொடுக்கும், அந்த பொருளாதாரம் மேன்மையை கொடுக்கும், அந்த பொருளாதாரத்தில் ஒரு எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்னும் ஒரு பிரசன்ட் மேலே போய் சொல்கிறேனே, உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய உயரம் என்ன, உங்கள் உழைப்பு என்ன, அதற்கேற்ற மரியாதை என்னங்கிறது கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி நேயர்களுக்கும் தித்திப்பான சில விஷயங்கள் கிடைக்கும். துடிப்புடன் செயல்பட வேண்டும். சுற்றி உள்ளவங்களை ரொம்ப நம்பக்கூடாது. ஒருத்தங்களை நம்பி டிபெண்ட் பண்ணி இருந்து நீங்கள் வீணாக போயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் சுற்றி உள்ளவங்களை நம்புறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ரிஸ்க். ரிஸ்க்குங்கிறது சாதாரணமானது இல்லை. நீங்கள் நிறையா அடிபட்டு பழகிருப்பீங்க. பிரச்சனைங்கிறதுலாம் புதுசாக கிடையாது. நீங்கள் சந்திக்காத பிரச்சனையே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். தனிநபர் தாக்குதல், தனிநபர் பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களையும் விட்டு வெளில போய் ஏமாந்து கஷ்டப்படுற ஒரு நபர் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிச்சா இவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது இவங்க நம்மளை தூக்கி போட்டுட்டு போவாங்க பாருங்க. நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு சட்டை வாங்கி போடல, ஒரு கள்ள மிட்டாய் கூட சாப்பிடல, ஆனால் இவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம உழைச்ச காசை கொடுத்து ஏமாந்து நிற்கிறோம்ல. இது மாதிரி யார் இருப்பா? யாருக்காக நம்ம வாழணும்? பெற்றவங்களுக்காக வாழணுமா? கட்டியவங்களுக்காக வாழணுமா? இல்லை நம்ம நமக்காக தான் வாழ்கிறோமா? நம்ம உடல் நலத்தை பார்த்துக்கிறோமா? எதுவுமே கிடையாது. வாழறோம் எதற்கு என்ற question. That means LHS equal to no RHS. நம்ம என்னத்துக்காக செய்கிறோம் அதை சரிசமமாக்க வேண்டும் என்ற எண்ணமே இருக்காது.
தெளிவாக சொல்கிறேன் துலாம் ராசிக்காரர்களே, ரொம்ப கிளியராக உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மாதம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு உடல் தொந்தரவை கொடுத்த செவ்வாய் மாறுகிறார், பணி சுமை குறையும், உங்களுடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும், சொத்து தகராறுகள் முடிவுக்கு வரும். முக்கியமாக உடல் உபாதைகள் சரியாகக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு சரியான மாதம், தயங்காமல் எடுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு துலாம் ராசிக்கு நிறைய வீடியோ போட போகிறேன். முக்கியமாக என்னென்னா, இந்த மாதம் நீங்கள் முழுவதும் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை அவ்வளோ தூரம் வணங்கணும். 1, 5, 7 ரொம்ப அனுகூலமான நம்பராக இருக்கும். திங்கள் புதன் ரொம்ப சாதகமாக இருக்கும். அதை விட தாண்டி ஞாயிற்றுக்கிழமை வெற்றியை வகுக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் அதிகமாக இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் கவனம் தேவை. ஏனைய நாட்களில் வெற்றிகள் 100 மடங்கு பலிதமாகும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருப்பி இந்த வீடியோவில் நிறையா வாட்டி சொல்லியிருப்பேன், திருப்பி சொல்கிறேன், நம்புகிறவர்கள் கெடமாட்டார்கள். ஆனால் அர்ப்பணிப்பை உண்மையாக இருந்தீங்கன்னா ஏமாந்து போவீங்க. ஜூன் 7 அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, ஜூன் 24 திங்கக்கிழமை. இந்த 2 நாளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு வேணால் பூ வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, யாருக்கு வேணால் பூ வாங்கி கொடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பூ வாங்கி தரீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ஆயுள் இந்த 2 நாளும் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் வச்சுக்கலாம், அடுத்தவங்களுக்கும் வாங்கி கொடுங்க. இப்போ ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஏதான உங்களுக்கு தெரிஞ்ச பெண்ணுங்களுக்கோ கோவிலுக்கோ ஏதோ செய்யுங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்களும் இந்த நாளை பூ கண்டிப்பாக வச்சுக்கோங்க, அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாசிட்டிவான சேஞ்ச் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்து பாருங்கள், மன நிம்மதி ஏற்படுத்துங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.